Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் Lemonrice எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் வந்து வேர்க்கடலை, 1 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, ஒரு 6 காஞ்ச மிளகா, 2 லெமனை வந்து நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நாம் இதில் எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை ஆட் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இப்போ கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு. அடுத்து இதில் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இது முந்திரி பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துடலாம். அதுக்கடுத்து இதில் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். அந்த மஞ்சள் ஸ்மெல் லைட்டாக போன பிறகு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட லெமன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ஆல்ரெடி நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். லெமன் ரைஸு, புளி சாதம் அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நல்லெண்ணெயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸஸாக ஆயில் இருந்தால் தான் இந்த மாதிரி ரைஸ்க்கெலாம் நல்லாயிருக்கும். ஸோ நான் ரைஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். நம்ம டைம் இல்லை அந்த மாதிரி சமயத்தில் ஏதாச்சும் இன்ஸ்டண்ட்டாக ரைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ரைஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், லெமன் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.